Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்கள் இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் தான் வாங்கினார், அதுக்கே இவங்க வந்து திமுகவினர் அலறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில் வந்து முக்கியமாக வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினரை விட நாம் தமிழர் கட்சி வாக்காளர்கள் அதிகம், அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய பேர் வந்து சீமானவர்களை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து வரதராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிகாரத்தை நாம் தமிழர் கட்சி வந்து பெற்றுட்டாங்க, காணாமல் போன அதிமுக பாஜக அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாரிதாஸ் அவர்கள் சீமானுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு, தடா ரஹீம் அவர்கள் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக சொல்லியிருக்காரு, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக சொல்லியிருக்காரு அப்படின்றது முக்கியமான விஷயமா இருக்குது. சீமான் அவர்களை கொண்டாட தொடங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு சீமான் அவர்கள் மேலே வந்து பிரச்சனைகள் வந்தும் சீமான் அவர்களை வந்து இவ்வளோ மீம் கிரியேட்டர்ஸ் போட்டு சீமான் அவர்களை விமர்சித்தாலுமே கூட சீமான் அவர்களுக்கான மவுசு குறைக்கல. அதனால தான் அவர் இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. இப்போது சீமான் அவர்களோட மவுசு குறைஞ்சிருச்சு, சீமான் அவர்கள் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாருன்னா அவருக்கு வாக்குகள் குறைஞ்சிருக்கணுமா இல்லையா? ஆனால் சீமான் அவர்களுக்கு வாக்கு குறையாமல் சீமான் அவர்கள் இன்னுமே நின்று அந்த மாதிரியான சம்பவம் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் மிக சிறந்த அரசியல் தலைவராக மாறிட்டு வந்துட்டுருக்காரு. இனிமேல் சீமான் அவர்களை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. புலம்புறவனுங்க புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும், அப்படியே தத்தளிச்சு தத்தளிச்சு போடா அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கினதுக்கே அவ்வளோ ப்ரெஸ் மீட்டு, அவ்வளோ கேள்விகள் கேட்குறாங்க, அவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க. நாங்கள் ஜெயிச்சா என்னடா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன். நாங்கள் ஜெயிச்சா என்னடா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.